விஷ்ணு விஷால் தயாரிக்க அவரது தம்பி ருத்ரா ஹீரோவாக அறிமுகமாகும் படம் ஓஹோ என் பேபி இப்படத்தின் ஹீரோ அறிமுக விழாவில் நடிகர் கார்த்தி கலந்து கொண்டு பேசினார் அப்போது இயக்குனர் வெற்றிமாறன் கடினமான படங்களை தந்து சினிமாவை கெடுத்து வைத்திருக்கிறார் என்று கூறினார் கார்த்தி அப்படி சொன்னதற்கு என்ன காரணம் என்பதை கார்த்தியே சொல்கிறார் கேளுங்கள் பத்திரிக்கை பிரகாஷ் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஃபேமிலி ஸ்டோரி கேட்டேன் ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு ஏன்னா நான் மானத்தை போல படம் பார்த்தேன் ஞாபகம் வந்துச்சு அந்த படம் பார்க்கும்போது இப்படி இல்லாம இருப்பாங்க பிரதர்ஸ் என்னங்க ஓவரா இருக்குன்னு நினைச்சேன் உண்மையாவே அந்த அளவுக்கு ஓவரா ஒரு ஃபேமிலிங்கிறது ஸோ அதுவும் உண்மை கதை தான் அப்படிங்கிறது தெரியுது இப்போ அங்க அர்ச்சனா பேசும்போது சொன்னாங்க இல்லையா பெஞ்சி அவருக்கு வித் கசின்ஸ் வந்து கசன்ஸ்ன்னுன்னுன்னு தோணாது அது பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்கும் எனக்கும் அந்த மாதிரி தான் மேலகம்லாம் எடுத்தது காரணமே குரூப் வித் கசன்ஸுங்கிறதுனால அது ஸ்பெஷல் பவுண்டு ஆனால் ஒரு அண்ணன் இருக்கிறது ஒரு பெரிய ஸ்பெஷல் தான் இப்போ எல்லாருமே சிங்கிள் சில்ட்ரன் தான் போயிட்டுருக்காங்க பட் அண்ணா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் அதான் சொல்லுவாங்க அப்பா வந்து கையில் தூக்கி வச்சுருந்தாருன்னா அண்ணா தோளில் தூக்கி வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த வகையில் ஐ ஆம் வெரி வெரி லக்கி தான் இருக்கு ஸோ நிறையா அவங்கள பார்த்து பார்த்து நம்ம கற்றுக்குவோம் அவங்க எல்லா விஷயத்துலேயும் நம்ம நம்ம யோசிக்காத இடத்துல அவங்க நமக்காக யோசிச்சு நமக்காக விஷயம் பண்ணியிருப்பாங்க ஸோ அந்த வகையில் நான் வெரி வெரி லக்கி அண்ட் நான் இங்கே காரணமும் அதுதான் வென் என்னோடய ஃபஸ்ட் படம் லான்ச் ஆகும்போது ஐ ஹேட் சோ மச் லவ் இந்த இண்டஸ்ட்ரி மொத்தமும் அவ்வளோ லவ் கொடுத்தாங்க ஏன்னா அவ்வளோ பேர் வாழ்த்துனாங்க அவ்வளோ பேர் வீட்டுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க ஸோ அந்த லவ் ஐ ஜஸ்ட் மார்டு டு கிவ் இட் பேக் டு எனபடி கம்மிங் அண்ட் அந்த வகையில் தான் ஆல்வேஸ் விஷ் யூ கம்மர்ஸ் ஸோ தி பெஸ்ட் ஸோ ஹாப்பி ஃபார் யூ அண்ட் யூ ஒர்க் அ லாங் வே செட்டில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அசன் டேரக்டர் இந்த மாதிரி தான் ஸோ ஐ திங்க் யூ அப்ரிஷியேட் எவ்ரிபடி எவ்ரிபடி இஸ் ஓகே நான் ஹீரோனா நீ மன்றம் தான் சினிமா இல்லை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்னா நம்மளை தூக்கி நீ போது நம்ம அங்கே இருக்கும்போது எவ்வொருத்தோட ஒர்க்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்கோம் ஸோ இட்ஸ் அ வெரி யூட் லெசன் அண்ட் ஐ திங்க் யூ ஹவ் அ வெரி நைஸ் வாய்ஸ் யூ ஹவ் அ கிரேட் ஸ்மைல் அண்ட் இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் திங் யூ காட் இஸ் த யங் த யூத்னு சொல்லலாம் அதாவது இந்த எனர்ஜி எப்போ ரொம்ப சீரியஸான சினிமா ஆகிட்டாங்க இப்போ வெற்றி சார் தான் சொல்லணும் ரொம்ப சீரியஸ் ஆக்கி விட்டீங்க எல்லாரையும் அந்த மாதிரி அது இன்ஸ்பைரிங் ஆயிடுச்சு வெற்றி சார் பண்ண படங்கள் அண்ட் எவ்ரிபடி ஸ்டார்ட் டூயிங் சீரியஸ் ஸ்டோரிஸ் அப்படி இருக்கும்போது ஆனால் தேட்டருக்கு வரவங்க எல்லாரும் பார்த்தா ஜாலியாக இருக்கணும் தான் வர்றாங்க திரும்ப திரும்ப ஹாப்பியாக இருக்கும் ஐ ஒன்ட் ஸ்பெண்ட் நைஸ் டைம்ஸ் அண்ட் நம்ம காலேஜ் படிக்கும் போது அப்படிதான் இருந்துச்சு படங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் போட முடியாது இந்த மாதிரி பொண்ணுங்கிட்ட பேச முடியாதா இந்த மாதிரி பைக்ல ஒரு பொண்ணு கூட போக முடியாதா அப்படி சோ மெனி திங்ஸ் இன்ஸ்பைரிங் இருக்கும் ஜாலியா இருக்கும் நல்ல மூமெண்ட்ஸாவே இருக்கும் சோ அந்த எல்லாமே இந்த படம் ப்ராமிஸ் பண்ணுது வரவழியில தான் கேட்டேன் டைரக்டரியா இருப்பாங்க நம்ம கிருஷ்ணா தான் ஏன்னா கிருஷ்ணா எனக்கு எப்படி தெரியும் நான் அசன் டேரக்டரா வரும்போது அவர் நடிச்சிட்டு இருக்காரு அவர் ஆர்டிஸ்ட் அவர் வெரி கோஆபரேட்டிவ் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு உடனே ஷார்டிங் வந்துருவாரு ஏன்னா மணிசர் படம் மத்த படம்லாம் எப்படி இருந்தாங்க தெரியாது எனக்கு அண்ட் தென் அதர் ஜேர்னி வாஸ் விட் இட்ஸ் ஆக்ட் பிலிம்ஸ் டுகெதர் அப்போ வந்து கிருஷ்ணா நடிச்சு கிடைச்சு நான் நிறைய நடிச்சு காட்டுவேன் இதை நீ கொஞ்சமா பண்ணுறாங்க பட் ஐ தாட் நைஸ் என மூமெண்ட் இருந்தால் ஈ கேன் மேக் இட் பனி அண்ட் யூ கேன் மேக் இட் லுக் குட் டீசர் பார்க்கும்போது டீசர் பார்த்தா பார்த்தா ஃப்ரெஷ்ஷா இருக்கு யாரு கேட்கும் போதான் சொன்னாங்க கிருஷ்ணன் இன்னைக்கு பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியமா இருக்கு எனி ஸ்டோரி லவ் ஸ்டோரிஸ் ஆர் சோ இம்பார்டன்ட் அது வந்து ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் லவ் ஸ்டோரிஸ் தேவைப்பட்டுட்டே இருக்கும் ஆனால் அப்ப பண்றதே இல்ல நம்ம ஸோ லவ் ஸ்டோரிஸ் பண்றத பிரசன்டேஷனா ஐ தாட் இட்ஸ் வெரி வெரி காட்சி அண்ட் அகைன் ஜெனோட மியூசிக் வாஸ் வெரி காட்சி நான் நாடாவே ரொம்ப ரசேன் பியூட்டிஃபுல்லாக இருக்கு வெல்கம் வெல்கம் தமிழ் கத்துட்டீங்களா தமிழ் பேசினாங்களா இல்ல ஓகே பட் வெல்கம் டு ஆல் ஆப் யூ கைஸ் அண்ட் யூ ஆல் பியூ கிரேட் ஜாப் ஐம் சோ ஹாப்பி தியேட்டரில் இந்த படம் வந்து ஐ ஐம் ஷியூர் பீப்பிள் லவ் திஸ் ஃபில் அண்ட் நான் இஃப் ஐ வாண்ட் ஸ்டில் சம்திங் யூ கைஸ் ஐ வுட் சே யூ நோட் டூ எனி திங் யூ டூ விட் இட ஃபில் ஆஃப் ஏன்னா உங்களோட அன்போடு நீங்கள் எது பண்ணீங்கனாலும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து டபுள் மடங்கு அன்பு கிடைக்கும் அதனால அதை மட்டும் எப்பவுமே நம்ம சின்சியராக பண்ணிட்டே இருக்கணும் இன்னொன்று ஐ தாட் நெகட்டிவிட்டி வெளியிலிருந்து வர நெகட்டிவிட்டியே உள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி தான் ரொம்ப ஜாஸ்தி ஸோ கீப் யோர் மைண்ட் வெரி ஸ்ட்ராங் ஏன்னா இன்னைக்கு நிறைய லவ் இருக்கும் ரிலீஸ்க்கு அப்புறம் வேற மாதிரி மாறும் ஸோ பி ப்ரிப்பேர்ட் ஃபார் இட் அண்ட் அதை பற்றினா ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம யூ கீப் டூயிங் நீங்கள் நினைச்சதை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடைச்சிடும் அவ்வளோதான் ஐ வாண்ட் ஷேர் அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் ப்ரொடியூசர்ஸ் விஷ்ணு